வணக்கம் viewers, welcome to our channel. நம்ம சேனலில் நிறைய shooting லொக்கேஷன் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய shooting லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையின் அடையாளங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய நேப்பியர் பாலத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த நேப்பியர் பாலம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையையும் மெரினா கடற்கரையும் இணைக்கும் வகையில் கூவம் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குங்க. நான் என்னுடைய வேலையின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயே சென்னைக்கு வந்துட்டுங்க. நான் சென்னைக்கு வந்து விடுமுறை நாட்களில் முதன் முதலில் பார்க்க போன இடம் இந்த மெரினா கடற்கரையும் இந்த நேப்பியர் பாலமும் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இன்றைய தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்தாருங்க. அப்போ அவர் இந்த சென்னையை சிங்கார சென்னையாக மாற்ற வேண்டும்னு சொல்லி இந்த பாலத்திற்கு வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டிருந்ததுங்க. இந்த பாலம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் அப்போதைய மதராசப்பட்டினத்தின் ஆளுநராக இருந்த பிரான்சிஸ் நேப்பியர் என்பவரால் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் அந்த பாலம் கட்டப்பட்டிருக்குங்க. அதனால் அவர் பெயரிலேயே இந்த பாலம் நேப்பியர் பாலம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த பாலம் இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தாறு வருடங்களை கடந்து விட்டதுங்க. சரி நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த இடத்துல போக்குவரத்து நிறுத்தி வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் இந்த இடத்துல இரவு நேரங்களில் தாங்க அதிகமான படப்பிடிப்பு நடந்திருக்கு. முதல்ல நம்ம பார்க்க போகிற படம் சிவா மனசில் சக்தி படத்தில் எம்ஜிஆர் இல்லைங்க நம்பியார் இல்லைங்க பாட்டுங்க எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
விடியும் வரை அதிரடியாய் பட.
சிவா மற்றும் லேகா வாஷிங்டன் நடித்த வா குவார்டர் கட்டிங் படத்தில் ஒரு காட்சி இரவு நேரத்தில் இங்கே எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
உட்கார்.
சாப்பிட்டா சூசைட் சரியாயிடுங்களா? இந்த ஆள் மட்டும் ஆர்.
சஞ்சய் நட்சத்திரா நடிப்பில் உருவான டூ என்ற படத்தில் நதியிலே தலை ஒன்று பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க பாருங்கள்.
அடிக்கடி திறக்குத.
இயக்குனர் மணிரத்னம் அவர்களின் இயக்கத்தில் மாதவன், த்ரிஷா, சூர்யா, சித்தார்த் நடித்த ஆயுத எழுத்து படம் இங்கே எடுத்திருப்பாங்க பாருங்கள். இந்த படத்தின் இன்னொரு காட்சியில் சித்தார்த் லவ் ப்ரொபோசல் பண்ணுற சீனும் இங்கே தான் எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
மீரா, I love you. என்ன கல்யாணம் பண்ணிக்குவியா?
பி வாசு அவர்களின் இயக்கத்தில் பிரபுதேவா நக்மா நடித்த லவ் பேர்ட்ஸ் படத்தில் வர ஓ சம்பா சம்பா பாடல் இங்கே எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
வண்ண மலர்களின் வாழ்த்துக்கள் வேண்டும், வங்காள
இந்த பாடலின் இன்னொரு காட்சியில் இந்த பிரிட்ஜுக்கு மேலே நின்று ஆடுற மாதிரியும் ஒரு காட்சி வரும் பாருங்க.
கை தட்ட வேண்டும் நீங்கள் அமைக்காதோ.
வினய் சதா நடிப்பில் உருவான உன்னாலே உன்னாலே படத்தில் வரும் உன்னாலே உன்னாலே பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
ஓ தனித்தனியாக தன்னந்தனியாக இலவசமாக இவன்.
இயக்குனர் சேரன் அவர்களின் இயக்கத்தில் உருவான வெற்றி கொடிகட்டு படத்தில் பார்த்திபன் அவர்களும் முரளி அவர்களும் வெளிநாடு போகிறதுக்காக பணம் கட்டி ஏமாந்துருவாங்க. அப்போ இருவரும் இந்த பிரிட்ஜில் பேசிக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும் பாருங்க.
துபாய்க்கு போகலன்னு தெரிஞ்சாலோ, திரும்ப நம்ம ஊருக்கு போனாலோ நம்ம குடும்பத்தை நாம இழந்துருவோம்.
இயக்குனர் சங்கர் அவர்களின் இயக்கத்தில் பிரபுதேவா நக்மா நடித்த காதலின் படத்தில் ஹாஸ்பிட்டல் வைத்திருந்த பாம் எடுத்துகிட்டு வந்து பிரபுதேவா அவர்கள் இந்த கோவா ஆற்றுல தான் வீசுகிற மாதிரி காட்சி வரும் பாருங்க.
பிரபுதேவா அவர்கள் பாம் வீசியவுடன் வெடித்து சிதறும் காட்சி. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ரம்பா நடித்த சுதந்திரம் படத்தில் வரக்கூடிய கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தா என்னமான்ற பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க பாருங்க.
யாரும் இல்ல சாலையிலே ராத்திரி.
ஜெய், நயன்தாரா, நஸ்ரியா, ஆர்யா நடித்த ராஜா ராணி படத்தில் வரக்கூடிய ஏ பாப்பா பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க பாருங்க. வினித் சோனாலி நடித்த மே மாதம் படத்தில் வரக்கூடிய மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறேன் பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க பாருங்க.
மெட்ராஸ்ல சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு.
இயக்குனர் சங்கர் அவர்களின் இயக்கத்தில் உருவான நண்பன் படத்தில் ஜீவா காலேஜ் மேலேருந்து குதிச்சிருவாருங்க. அவரை நம்ம தளபதி இந்த வழியாக தாங்க ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போவார். நம்ம விஜய் சேதுபதி பீஸா படத்தில் பீஸா டெலிவரி பண்ணுறதுக்காக இந்த பிரிட்ஜ் மேலே போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. சூர்யா சமீரா ரெட்டி நடிப்பில் உருவான வாரணமாயிரம் படத்தில் ஏத்தி ஏத்தி பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
பங்கடிச்சு தெரிஞ்சுக்குவோமே, கடைசியில படிச்சுக்குவோமே.
சூர்யா அவர்கள் நடித்த தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் சொடக்கு மேலே சொடக்கு போடுது பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போட்டுது என் விரல் வந்து.
மோகன், ரேவதி, கார்த்திக் நடித்த மௌனராகம் படத்தில் வரும் ஓஹோ மேகம் வந்ததோ பாடல் இந்த நேப்பியர் பாலத்தில் படமாக்கியிருப்பாங்க பாருங்க. நிழல்கள் படத்தில் வரக்கூடிய இது ஒரு பொன்மாலை பொழுது பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த வேலைக்காரன் படத்தில் பெத்து எடுத்தவதாம் பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
ஆனந்த் பாபு மோகினி நடிப்பில் உருவான நான் பேச நினைப்பதெல்லாம் படத்தில் வரும் தேவன் கோயில் மணியோசை கேட்குது பாடல் இந்த நேப்பியர் பாலத்தில் படமாக்கியிருப்பாங்க.
இங்கு ஓடும் நதியும் பாடல் கேட்டு தேனாச்சு.
எனக்கு தெரிஞ்சு இங்கே எடுத்த படங்கள்லாம் சொல்லிட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான shooting spot இல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.